கடந்த வியாழக்கிழமை கிள்ளானில் துப்பாக்கி வேட்டை கிளப்பியது வெற்று தோட்டா கண்டெடுக்கப்பட்டது தொடர்பில் இது தொடர்புள்ளவர்கள் என்று நம்பப்படும் சந்தேக பேர்வழிகளை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பில் அன்றைய தினம் இரவு பதினொன்று பதினைந்து மணியளவில் போலீஸ் புகார் பெறப்பட்டுள்ளதாக தென்கிள்ளான் மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் கமால் அரஃபி பின் அமான் ஷா தெரிவித்தார். இதற்கான பின்னணி காரணங்கள் தொடர்ந்து புலன் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. எந்தவொரு சாத்தியத்தையும் அவர் நிராகரிக்கவில்லை. இச்சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு ஆயுத சட்டத்தின் கீழ் விசாரணை செய்யப்பட்டு வருவதாக கமால் அரிஃபின் பின் குறிப்பிட்டார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரில் ஒருவர் துப்பாக்கி வேட்டை கிளப்பியது தொடர்பான காட்சி ஒரு வீட்டின் முன்புறம் பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருப்பதாக அவர் மேலும் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.